அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஒண்ணுல என்ன எழுதுறார்? நல்ல கவனிங்க. சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி விருத்தி அடைந்து ஆ ஆ விருத்தி அடைஞ்சு என்ன செஞ்சுங்க? பெருகின. தோத்துறோம். ஊழியத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. இன்னைக்கு நமக்கு எல்லாம் ஒரு எண்ணம், பெருகணும், வளரணும், உயரணும், சுதந்திரிக்கணும், சாதிக்கணும், ஜெயிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வேணும்? என்ன வேணும்? பணம், திட்டம். பணம் வச்சு திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கான். கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு பாஸ்டர், எங்களை பெருக சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு ஆராதனை ரெண்டு மணி நேரம் ஆராதனை சொல்லி காசு கலெக்ஷன் பண்றான். ஊழியம் பெருகணும். அது என்ன பெருகணும்னு எழுதினார்னா அது உங்களுக்கு தெரியுதா? ஊழியம் பெருகணும்னு எழுதியிருக்கிறார். அது எப்படி பெருகணும், என்ன பெருகணும், என்ன விருத்தி அடையணும் எழுதியிருக்கிறாரா இல்லையா? ஆனா நம்முடைய பெருக்கம் எல்லாம் வேற. ஐயோ பெருகணும் பாஸ்டர், வளரணும் பாஸ்டர், உயரணும் பாஸ்டர், சுதந்திரிக்கணும் பாஸ்டர், பலவானா மாறணும் பாஸ்டர், ஜெயிக்கணும் பாஸ்டர், சாதிக்கணும் பாஸ்டர். அதனால நான் நல்ல திட்டம் போட்டிருக்கிறேன். கர்த்தருடைய சனமே, நான் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தேன். எல்லாம் பெருகணும், எல்லாம் பெருகணும். தோத்திரம். பத்து கோடி ரூபாய் வந்தா எல்லாம் பெருகினும். பத்து கோடி வந்தா எல்லாம். ஊழியத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. ஊழியத்தின் தேவைகளை இந்த மாதிரி வசனங்கள்லாம் பெருகணும், விருத்தி அடையணும், வளரணும்ன்ற அர்த்தத்தை புரிஞ்சிக்காம எங்க சபை வளரணும், எங்க ஊழியம் வளரணும் பாஸ்டர், காசு வேணும், காசு வேணும், ப்ராஜெக்ட் மேல ப்ராஜெக்ட், திட்டத்துக்கு மேல திட்டம். என்ன வளரணும்னு சொன்னார்? ஊழியம் எங்கேயாவது வளரணும்னு எழுதியிருக்கா பைபிள்ல? உங்க ஊழியம் வளரணும்னு பைபிள்ல தெளிவா ஒரு வார்த்தை எங்கேயாவது எழுதியிருக்கா? ஒரு குழந்தை வளரணும்னு எழுதியிருக்கிறாரு. ஊழியம் வளரணும்னு எங்க எழுதியிருக்கிறாரா? கிறிஸ்துவின் வளர்ச்சிக்கு தக்கதாக நீங்க வளரணும்னு எபேசியர்ல ஆண்டவர் எழுதினாரே தவிர ஊழியம் வளரணும். கொள்ளையாடுறது இங்க இருந்து அமெரிக்காவுக்கு வரைக்கும் கொள்ளையாடுறான். எங்க ஊழியம் வளரணும், ரெண்டு ஏக்கர் நிலம் வேணும், அஞ்சு ஏக்கர் நிலம் வேணும். அதை வச்சு நீ என்னல பண்ணுவ? ராமேஸ்வரம் டிஸ்ட்ரிக்ட் சபிக்கப்பட்ட டிஸ்ட்ரிக்ட். ராமேஸ்வரம் டிஸ்ட்ரிக்ட் வறட்சியான டிஸ்ட்ரிக்ட், தொழில் இல்லாத டிஸ்ட்ரிக்ட். ராமேஸ்வரம் டிஸ்ட்ரிக்ட்ல வெறும் மீன்பிடி வேலை தான் நடக்கும். இதை மையமா வச்சே பவுலஸ் பாஸ்டர் பல ஆயிரம் கோடி வெளிநாட்டில இருந்து கொள்ளையாடி ஊழியம் வளரணும் வளரணும்னு அங்க ஒரு மண்ணாங்கட்டி கூட வளரல.
என்ன வளர்ந்துருக்காங்க? பில்டிங் தான் வளர்ந்துருக்கு, ஊழியம் வளரல. மாதத்துக்கு ஒரு முறை ஒரு சனிக்கிழமை ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு நூறு கோடி இருநூறு கோடி பில்டிங் கட்டி வச்சு மாதத்துல இருபத்தி ஒன்பது நாள் அந்த பில்டிங் வேஸ்டா இருக்கு. இது ஒரு வளர்ச்சியாயாது? இதெல்லாம் ஆண்டவர் தான் பேசுறாரு, எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. வளரணும்னு நான் என்ன சொன்னேன்? என் ஊழியக்காரங்களுக்கு அறிவில்லை. பெருகணும் நான் எதை சொன்னேன்? எது விருத்தி அடையணும்னு சொன்னேன்? பக்தி விருத்தி அடைந்து. பக்தி விருத்தி அடையல, பில்டிங் தான் விருத்தி அடையுது. பக்தி விருத்தி அடைய மாட்டேங்குது, சனம் விருத்தி அடையுது. அது எதுக்கையா? ஆண்டவருக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆண்டவர் சொல்றார், உன் ஊழியத்தினுடைய தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க சொல்லு, இல்லைன்னா என்னுடைய மனம் அவர்களுக்கு எதிராய் எழும்பும். பெருகணும்ன்றதுக்கு அர்த்தம் தெரியாதவன் தான் பெந்தகோஸ்தக்காரன். வளர்ச்சிக்கு அர்த்தம் தெரியாதவன் தான் பெந்தகோஸ்தக்காரன். விருத்தி அடைவதற்கு உரிய அர்த்தம் தெரியாதவன் தான் பெந்தகோஸ்தக்காரன். சாதிக்கிறதுன்றதுக்கு அர்த்தம் தெரியாதவன் தான் பெந்தகோஸ்த ஊழியக்காரங்க. இந்த நாலு வார்த்தையை பிடிச்சுக்கிறாங்க. பாச்ச எங்க ஊழியம் பெருகணும், நாங்க உபவாசம் பண்றோம், தோத்துறோம். நூறு விசுவாசி இருக்கா, ஐம்பது விசுவாசி இருக்கா, அவங்கள பக்தியில விருத்தி அடைய பண்ணுங்க, தோத்துற சமாதானத்துல பெருக பண்ணு. எந்த சபையில இருக்கிற ஒரு விசுவாசியாவது சமாதானத்துல பெருகுதா? பக்தி விருத்தி அடையுதா? யோசிச்சு பாருங்க, எந்த விசுவாசியாவது வளர்ந்திருக்கான்? உங்களுக்கு எதிராக தான் வரான். நாலு விஷயம் தெரிஞ்ச உடனே உங்களுக்கு எதிராக வாரான். அவனுடைய வளர்ச்சி என்ன? ஆண்டவர் சொல்ல, சபை வளரணும், சபை பக்தி விருத்தி அடையணும், சபை பெருகணும். ஆதி அப்போஸ்தலர் காலத்துல சபைகள் இவைகளெல்லாம் சுதந்தரித்து பெருக ஆரம்பித்தது. தயவு செய்து சொல்றேன், உங்க ஊழிய தேவைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க சொல்லி ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் அல்ல, கட்டளையாக சொல்ல சொன்னார். உங்களுக்கு ஆசைதான், எனக்கு ஆசைதான், ஊழியத்துக்கு எனக்கு ஒரு கார் வேணும் தான், எனக்கு ஒரு டிரைவர் வேணும் தான், எனக்கு ஒரு ஒரு உதவிக்கு ஒரு ஆள் எனக்கு வேணும் தான். ஊழியத்துக்கு போகிறேன், எனக்கு ஒரு கார் வந்துட்டு, எனக்கு ஒரு டிரைவர் வந்துட்டாரு, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் வந்துட்டாரு, நான் எங்கே போனாலும் க பஸ்ஸு காரில் போய் போய் ஊழியம் செய்யலான்னு ஆசை தான். ஆண்டவர் சொல்கிறாரு, அது ஓன் தேவை, ஏன் தேவை அது இல்லை. அது உன்னுடைய ஊழியத்துக்கு நீ ஆயிரம் வசதி தேவையை உருவாக்குவே, அதுக்கெல்லாம் நாங்கள் தர முடியாது. நீ ஜனத்திட்ட கொள்ளையாடுறியா என் பேரை சொல்லி?
ஆமென், ஆமென். உங்களுடைய சபையின் உங்க ஊழியத்தின் தேவைகளை நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. அப்புறம் ஏசாயா ஐம்பத்தி நாலு ரெண்டு எடுத்துக்குவாங்க. ஆண்டவரே நீ இடம் கொண்டு பெருகுன்னு சொன்னீரே. ஆமென். நீ வலது புறமும் இடது புறமும் என்ன செய்ய, இடம் கொண்டு பெருகி. சர்ச்சிலே நூ ஐம்பது விசுவாசி இருக்கான். பாஸ்டர் எதிர்காலம் எழுப்புதலின் காலம், அந்த பத்து சண்டி எங்களுக்கு தான் வேணும், இந்த பத்து சண்டி எங்களுக்கு தான் வேணும், இந்த பத்து சண்டி எங்களுக்கு தான் வேணும். தோத்துறோம். ஏசராஜ் பார்த்து சொன்னாரு, பக்கத்து இடம் வாங்கணும்னாரு. எதுக்குன்னு கேட்டேன். பாஸ்டர் நம்ம ஏதோ அறியாம குறையாம இருக்கிற பணத்தில் ஒரு பார்க்கிங் இல்லாம கட்டிட்டோம். பார்க்கிங் இல்லாம சர்ச்சை கட்டிட்டோம். ஒரு காரு வண்டி வந்தா ஒரு பார்க்கிங் வேணும். அப்போ ஆண்டவர்கிட்டயே நான் சொன்னேன், அந்த மனுஷன் கேட்குறது நியாயமாக இருக்குது, கொஞ்சம் கொடுவோம். ஏன்னா இங்கே தெருவெல்லாம் ஜனங்க ஏரியா டெவலப் ஆக வைக்க ஆக வச்ச மரத்தையும் அவன் என்ன செய்யறான், வெட்டிட்டான். அப்போ நம்ம நாளைக்கு ஒரு பத்து காரோ ஒரு இருபது ஐம்பது வண்டி வந்துச்சுன்னா இங்கே நிறுத்துறது கொள்றது வேற. இது டேனிங் ஆயிடுச்சு. இது ஒரு வீட்டுக்கு வந்து சர்ச்சை முன்னாடி தான் என்ன ஆகுது, ஒரு டேனிங் ஆயிடுச்சு. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு எதுக்கு இடம்னு. சர்ச்சு பெருகணும்லாம் அவர் கேட்கல. ஒரு டிராஃபிக் பாஸ்டர், எனக்கு வண்டியெல்லாம் நிறுத்த முடியாது, ஒரு வண்டி கிண்டி நிறுத்துறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா ஆண்டவர்ட்டே அதான் சொன்னேன்ப்பா, அவர் நியாயமாக கேட்குறாரு, ஒரு இடத்த கொடுத்துருங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய பேர், நானா அவருக்காக தான் நான் பேசணும், நியாயமாக பேசுகிற மனுஷன் நான். சில ஆளை பார்த்துங்கன்னா பாஸ்டர் எதிர்காலம் பிரைட்டாக இருக்குது பாஸ்டர், அவ்வளோதான், இந்த இடத்த நம்ம வாங்க போகிறோம். கொள்ளையாடுறான் ஜனங்களை, தோத்தனம் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், காசத்தா காசத்தா பாஸ்டர் எதிர்காலத்தை. அதுக்குள்ள இவனே சர்ச்சில் ஜனங்களே குறைஞ்சி போகுது. இப்போ சபையினுடைய தேவைகள் எல்லாம் நீங்க எங்க வைங்க, எங்க வைங்க, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு சந்தோஷமா ஊழியம் செஞ்சு சந்தோஷமா சாகுங்க. சாகும் பொழுதெல்லாம் நீங்க பணம் இல்லை பொருள் இல்லை, இதை எவனுக்கு கொடுக்கறது, மூத்த பிள்ளைக்கு கொடுக்கறதா, ரெண்டாவது பிள்ளைக்கு கொடுக்கறதா, அடிச்சு பிடிச்சு சண்டை போட்டு எதுக்கு இந்த நாத்தக்காடு, எதுக்குங்க அந்த மாதிரியெல்லாம் நீங்க ரொம்ப பணத்தை பொருளை சேர்த்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம். டிஜே தினகரன் ஆஸ்பத்திரியில் நைட்டெல்லாம் முடியாம கத்துவாராம், ஆனா பக்கத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. இத்தனை கோடி ரூபாய் சொத்து போகும் சேர்த்து வச்சு சாகும் போது ஒரு பையன் பக்கத்துல கிடையாது. ஏன் ஊழியத்தை சொல்லிலாம் நீங்க கொள்ளையாடாதீங்க ஜனங்களை. உங்களுக்கு ஆயிரம் ஏக்கர் வாங்கணும், ஜபம் கட்டணும், நீங்க கண்ட கழுத திட்டத்தையும் போடுவீங்க. கர்த்தர் சொல்லாததெல்லாம் கேட்டா இது சபைக்கு வேணும். எதுக்கு வேணும்? ஊழியத்துக்கு வேணும். கர்த்தர் தெளிவா சொல்றாரு, என் ஊழியத்தை தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க சொல்லி, என் ஊழியத்தின் பேரை சொல்லி பறந்து பறந்து கொள்ளை ஆடினா நான் அவர்களுக்கு எதிராக எழும்புகிற காலம் வந்தது.
தயவு செய்து ஊழியத்தின் தேவைகளுக்காக ஒரு கட்டுப்பாட்டு நியமிங்க, ஒரு எல்லை என்ன செய்யுங்க, நியமிச்சு பேசுங்க. சர்ச்சு கட்டணும் தேவைதான், ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் தேவைதான். எதுக்குங்க அப்படியே ஏக்கர் கணக்காக வாங்கி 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 லேலுயா. விருத்தி அடைகிறதுன்றதுன்னு அர்த்தம் தெரியல, வளரணும்னா அர்த்தம் தெரியல, பெருகணும்னா அர்த்தம் தெரியல. பெருக்கத்துக்கு அர்த்தம் ஆவிக்குரிய அர்த்தமும் டைரக்டாவே சொல்றார். பக்தி விருத்தி, விருத்தி அடையணும் பாஸ்டர். நாங்க அப்படியே இருந்தா எப்படி எப்படி இப்படியே விருத்தி அடையணும், வலதுபுறம் இடதுபுறம் விருத்தி அடையணும். தோத்திரம். விருத்தினா என்ன, பெருகிறதுனா என்ன, வளர்றதுனா என்ன, சாதிக்கிறதுனா என்ன, ஜெயிக்கிறதுனா என்ன, சுதந்திரிக்கிறதுனா என்ன? அது ஆவிக்குரிய அர்த்தமும் தெரியல, நிஜ அர்த்தமும் தெரியல. இவனே ஒரு அர்த்தம் போட்டுக்கிறான். கர்த்தர் தெளிவாக சொல்றார், என் ஊழியத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க தெரியலன்னா அவங்க சாட்சியா வாழ்ந்த அக்னாலஜ்மெண்ட் நான் தர மாட்டேன். அவங்க சாட்சியா வாழ்ந்த அக்னாலஜ்மெண்ட் என்னால தர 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 முடியாது. நேற்றை பார்த்து ஏசுராஜ் பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். பெந்தகோஸ்தக்காரங்களை போல குழப்பம் உள்ளவங்க ஒருத்தர் பயிலும் கிடையாது. சிஎஸ்சியில் இருக்கிறான், கூலி வேலை தான் செய்யறான். பொண்ணு பொண்ணுக்கு இருபத்தஞ்சு பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். யாருக்கு? சிஎஸ்சியில் இருக்கிறான், ஆர்சியில் இருக்கிறான். கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எத்தனை பவுன் போடுறான்? இருபத்தஞ்சு பவுனு, பதினஞ்சு பவுனு, ஐம்பது பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறான், வண்டி வாங்கி கொடுக்குறான். நம்ம ஆளுங்களை பாருங்களேன், மாப்பிள்ளை பாப்பா என்ன தருவீங்க? ரெண்டு லட்சம் ரூபாய் தருவோம். எவ்வளவு தருவோம்? ரெண்டு லட்சம் ரூபாய் தருவோம். கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? இல்ல, ஒன்னை விட அவன் கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சு பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து கத்தரை மகிமைப்படுத்துறான். நான் கத்தர் பேரை சொல்லி கத்தர் பேரை சொல்லி ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து உன் பொண்ணை கடத்தி ஒரு மாப்பிள்ளைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அறிவு இல்லை. சோம்பேறி பயிலுவலா. பெத்த பிள்ளைக்கு சேர்த்து வை, கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நல்ல ஆரவாரத்தோடு கம்பீரமா கல்யாணம் பண்ணி கொடு. எவனாவது வாய் திறந்து என்ன அவங்க கூலி வேலை செய்யறாங்க, இருபத்தஞ்சு பவுன் போடுறாங்க, நீங்க மேஸ்திரியா இருக்கிறீங்க, நீங்க ஐம்பது பவுன் போடலாமே, நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய் தான் தருவேன்றீங்களா, உடனே குற்றவாளி ஆயிடுவான். இவன் பணத்துக்காகவே தெரியுறான். எல்லாத்துக்குமே ஒரு ஒழுங்கு முறை இருக்குதுங்க. முறை தவறி வாழ்றவன் தான் பெந்தகோசக்கார பயில்வ. முறையே முறையே இலவசமா மாப்பிள்ளை கிடைச்சி நான் தோத்திரம் பண்ணுவான் பாருங்க. ஐயோ தோத்திரம் தோத்திரம், ஒண்ணு இல்லாத மாப்பிள்ளை கிடைச்சிட்டு, ஒண்ணு இல்லாத மா பொண்ணு கிடைச்சிருச்சு, ஆண்டவரே கோடி தோத்திரம். ஆனா அவன்மா பக்கத்து வீட்டுக்காரன் கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சாயிரம் பவுன் நாம் பணம் சம்பாதிச்சு இருபத்தஞ்சு பவுன் நகை போட்டு கல்யாணம் எடுத்தா இவனுக்கு பொறுக்காத அடி வயிறு. எப்படி சேர்த்தான், எப்படி சேர்த்தான், எப்படி கொடுத்தான்? ஏலா நீ அவனை விட நல்லா இருக்க, நீ எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கல? இல்லை சொல்லி கொடுக்க ஆள் இல்லையோ?
இல்லை சிஹெச்காரன் தான் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து சேர்த்து வைக்கணும், ஆட்சிக்காரன் தான் சேர்த்து வைக்கணும், பெந்தகோஸ்தக்காரன்லாம் ஒன்றும் இல்லாம கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இங்க எழுதி வச்சிருக்காங்க. முறை இல்லாத ஒரு காரியத்தை செய்யாதீங்க ஐயா. ஆனா ஊழியக்காரன் உங்க தேவைக்கு மாத்திரம், ஊழிய தேவைகளுக்கு மாத்திரம் பெருகணும் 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 பெருகணும். ரெண்டு லட்சம் ரூபாய் மைக்கில் பேசினாதான் இவருக்கு சத்தம் வெளியே வரும். அங்க ஒரு கல்யாணமே ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுங்க சிஸ்டர், அதுக்கு மேல எல்லாம் கொடுக்காதீங்கம்பா. ஆனா இவனுக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கு மைக்கில் பேசிக்கிட்டு இருப்பான். அது யார் காசுல? என்ன சத்தம் காக்குதா காதுல? உங்களுக்கு ஒரு நியாயம், ஜனத்துக்கு ஒரு நியாயம் போறான். இதெல்லாம் தேவ பார்வையில குற்றமா சொல்லிட்டு இருக்கார். நிறைய அடுக்கிறார். பெந்தகோஸ்தே பாஸ்டருக்கு பண்ற தப்ப ஆண்டவர் அடுக்கிறார் பாருங்க. எப்பா நம்ம காதிலே ரத்தம் வந்துடும் அவர் சொல்றதை பார்த்தா. அந்த மாதிரி நிறைய வச்சிருக்கிறார். ஊழியத்தினுடைய பெருக்கம், ஊழியத்தினுடைய வளர்ச்சி, ஊழியத்தினுடைய விருத்தி, இதெல்லாம் அர்த்தம் தெரியாம பெருகணும் பெருகணும் ஊழியத்தை வச்சு சபையை காண்பிச்சு எங்கேயும் காசு கலெக்ஷன் பண்ணாதீங்க. அதை இன்றையோடு நிறுத்துங்க. தந்தா சபையை கட்டு, தந்தா ஊழியம் செய்ய, தரலன்னா கர்த்தருக்கு சாட்சியா வாழ்ந்து சாவுங்க. பரலோகம் உங்களை பரலோகத்தின் தேவன் மகிமையா ஏற்றுக்கொள்வார். ஆமென். ஒருத்தர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், பாஸ்டர் எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. அவரும் சொன்னார், பாஸ்டர் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப சாட்சியா வாழ்ந்தாங்க பாஸ்டர். நான் அவங்க சாகிற நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முகமலர்ச்சியா செத்தாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட கேட்டேன், என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, என்னை கூட்டு போறதுக்கு தேவன் தூதர்களை அனுப்பியிருக்கிறார் நான் பார்க்கிறேன் அப்படின்னாங்க. நீ எனக்கு இந்த அனுபவத்தை பல இடத்துல நான் கேட்டிருக்கிறேன், கண்ணால நான் பார்த்துருக்கிறேன். ஒரு சாட்சியுள்ள ஒரு மனிதன் செத்தா அவனை தேவன் சாவுல கூட கணம் பண்ணி அழைச்சிட்டு போறவர். சாகும்போது அவனை ஆத்மாவை அழைக்கிறதுக்கு தூத சேனைகளை அனுப்பி அழைச்சிட்டு போவார். அவனுடைய சாட்சியின் வாழ்க்கையில் அவள் அவ்வளவு சந்தோஷப்படுகிறார். ஆண்டவர் உமக்காக நான் இடம் வாங்கியிருக்கேன், உமக்காக பெரிய சர்ச்சை கட்டியிருக்கேன். அவர் அதுல காதிலே கேட்க மாட்டார். சரி, நம்ம ஊர்ல தமிழ்நாட்டில் பைத்தியக்கார பயலுங்க நிறைய பேர் இருக்கிறான். ஒருத்தன் சாட்சி சொன்னான், டிஜிஎஸ் தினகரன் செத்த உடனே பரலோகத்துல இவரை எத்தனையோ தேசத்துக்கு பிரதிநிதியா கர்த்தர் நியமிச்சிருக்கிறாருன்னு சொப்பனம் பார்த்தானா. அவன் என்ன சிந்தை அது? என்ன நினைப்புல நீங்க ஊழியத்தை ஜனங்களுக்குள்ள எப்படி பரவ பண்றீங்க?
இயேசுவை சொல்லுங்க, அவர் தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லுங்க. உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. நான் அக்னியினால், நான் தண்ணினால ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், அவர் அக்னியினால ஞானஸ்நானம் கொடுக்கிறவர். அல்லேலூயா. அவரை மகிமைப்படுத்துங்க, அவரை உயர்த்தி பேசுங்க. நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிற எதுவும் கணக்கில் வராது, ஆனால் தேவன் நியமித்தது எல்லாம் கணக்கில் வரும். அதனால சாமுவேல் சொன்ன வேலையை செய்யாம சொரக்காவை பிடிங்கிட்டு வந்து, சொன்ன வேலை என்னல, அவனை சாகடிச்சிட்டு வான்னு இவர் சொரக்காயை பிடிங்கிட்டு வந்திருக்கிறார். ஆடு மாடுல நான் கேட்டேனும், உன் கீழ்ப்படிதல் எனக்கு வேணும்ல. கீழ்ப்படிதலை விட்டுட்டு தரிசனம் பார்க்கறான். எல்லாருக்கும் தரிசனம் தான். சாதாரண பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நிறைய பேருக்கு விருப்பம் இல்லை. படிச்ச பொண்ணு வேணும், டாக்டர் பொண்ணு வேணும், உயர்ந்த பொண்ணு வேணும். தோத்துறான். கர்த்தர் தரிசனம் கொடுத்திருக்கிறாராம். எப்படி எப்படி ஊழியமே ஊழியத்துக்கே இப்பதான் புதுசா வந்திருக்கிறான். ஓ என்ன எனக்கு ஒரு தரிசனம் வந்துச்சு பாஸ்டர், அப்படியே பல ஏக்கர் இடத்துல விவசாயம் பண்ணி ஊழியம் செய்கிறத நான் பார்த்தேன், எனக்கு ஒரு பெரிய அறுவடை இருக்கு பாஸ்டர், ஐயோ நான் அதற்காக ஜெபம் பண்றேன். நியமித்த ஊழியம் இதுல, நியமித்த ஊழியம் எதுன்னு தெரிஞ்சுங்க. உங்களுக்கு அளிக்கப்பட்ட கிருபை என்னன்னு தெரியணும். ஒன்னு கொரிந்தியர் மூணு பத்துல பவுல் சொல்றா, எனக்கு அளிக்கப்பட்ட கிருபை என்னன்னு எனக்கு தெரியும். எனக்கு அளிக்கப்படாத கிருபையின் மேல எனக்கு ஆவல் கிடையாது, வாஞ்ச கிடையாது. என்னுடைய அளி எனக்கு அளிக்கப்பட்ட கிருபை, எனக்கு நியமிக்கப்பட்ட ஊழியத்தில் நான் வளர்ச்சி அடைகிறேன். ஊழியத்தை வச்சு ஜனங்களை என்ன செய்யாதீங்க, கொள்ளை ஆடாதீர்கள். அது கர்த்தருக்கு கோபமா இருக்கான். அதனால உங்களுடைய ஊழியத்தின் தேவைகளை என்ன செய்யுங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருங்க. ஆண்ட தெளிவா சொன்னு சொன்னார், தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க சொல்லு, தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க சொல்லு. அதை கீழ்ப்படியிலைன்னா அவங்க பிரச்சனையை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும். அது யார்கிட்ட பிடிச்சு கொடுக்க போறாருன்னு நமக்கு அறநிலைத்துறையெல்லாம் பிடிச்சு கொடுத்தா ஒண்ணுமே ஒண்ணுமே நடக்காது. நீங்க வர்ற காணிக்கையிலேருந்து அங்கே கணக்கு கொடுக்கணும், தசம்பாகத்திலேருந்து கணக்கு கொடுக்கணும். ஒன்றும் பருப்பு வேகாது. உங்களுக்கு ஒரு சம்பளம் தான் தருவான். சின்ன சின்ன பாசத்தெல்லாம் தப்பிச்சிருவாங்க. இந்த கொள்ளையாடின பையெல்லாம் தப்ப முடியாது, செம்மையா ஆப்பு வச்சிருவாங்க. ஆண்டவர் அதுக்கு ஒப்பு கொடுத்தாலும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறார் போல தெரியுது அவர் பேசுறத பார்த்தா. அல்லேலூயா. மூணாவது.